ஒரு நாள் தான் மன்னராக இருக்க முடியும். அது கூட இந்த ஓட்டு போடுற வரைக்கும் தான் மன்னர்களாக இருக்க முடியும். இந்த ஒரு விரல் புரட்சியில் ஒரு பழைய வாக்காளர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர்கிட்ட எந்தெந்த கட்சி போய் சேர்ந்துருக்கு, என்னென்ன சின்னங்கள் அவருக்கு தெரியுதுங்கிறத அப்படியே பார்ப்போங்களா? ஐயா வணக்கம். உங்களுக்கு என்னென்ன சின்னம் தெரியும்? இங்கே தமிழ்நாட்டில் என்னென்ன சின்னம் உங்களுக்கு தெரியும்?
சூரியன்,
உதயசூரியன், ரெட்டலை,
ரெட்டை கம்யூனிஸ்ட் கட்சி,
கம்யூனிஸ்ட் கட்சி,
மூணு தான் எனக்கு தெரியும்.
3 தான் தெரியும். பாருங்க, ஒரு தேசிய கட்சி, சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி, கை அவருக்கு ஞாபகத்துக்கு வரல. இதுக்கு அப்புறமா புது புது கட்சியெல்லாம் வந்திருக்கு. நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, சீமான் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இதுல பெரிய விஷயம் என்னன்னாக்கா, இன்னைக்கு சிட்டிங் பிரதமராக இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாமரை சின்னமும் அவரை போய் சேரலை. அப்போ அண்ணாமலை இந்த பக்கமெல்லாம் பாத யாத்திரை வரலன்னு அர்த்தம். நாங்கள் உட்காந்து பேசுறது வண்டலூர் டு கண்டிகை ரோடு. பிரபலமான அரசியல்வாதி யாரெல்லாம் தெரியும் ஐயா உங்களுக்கு? இறந்தவங்களை கூட சொல்லலாம், எம்ஜிஆர் கூட நீங்கள் சொல்லலாம், பெரியார், அண்ணா, அது மாதிரி ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச தலைவராக சொல்லுங்க.
எம்ஜிஆர், அண்ணா, எம்ஜிஆர், கலைஞர், 3 பேர் தான் தெரியும்.
எம்ஜிஆர், கலைஞர், 3. அட என்னங்க, கேப்டன் விஜயகாந்தை தெரியல, மக்கள் தலைவர் வைகோ அவர்களை தெரியல, மூப்பனாரை தெரியல, அவர் பையன் வாசனை தெரியல. அப்போ இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் இணையதளத்தில் மட்டும்தான் வேலை செய்கிறீங்க. எல்லா கட்சியிலையுமே இணையதளத்தில் மட்டும்தான் வேலை செய்கிறீங்க. இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த தலைவர்களை தெரியுது, youtube யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த தலைவரை தெரியுது, ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த தலைவரை தெரியுது. இந்த டச் மொபைல் இல்லாமல் பேசிக் மாடல் வச்சுட்டு ஒரு ஞானத்தோடு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சின்னங்கள்லாம் வந்து சேரலை. இந்த உங்களுக்கு தெரிஞ்ச என்னென்ன கட்சி இந்த ஊரில் இருக்கு?
இந்த ஊர்லையா திமுக, அதிமுக, காங்கிரஸ்,
திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ்,
கம்யூனிஸ்ட் கட்சி, அதான்.
கம்யூனிஸ்ட்டு, அவ்வளோதான். அப்போ இந்த ஐயா வந்து 4 கட்சி தான் சொல்லியிருக்காரு. திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், இன்னொன்று கம்யூனிஸ்ட்டு. அப்போ மற்ற கட்சிக்கெல்லாம் இங்கே பூத்து கமிட்டி இல்லைன்னு அர்த்தம். மற்ற கட்சிக்கெல்லாம் இந்த ஊரில் கொடிமரம் இல்லைன்னு அர்த்தம். ஆனால் இந்த ஊரில் 30,000 ஓட்டு இருக்குது. இந்த 30,000 ஓட்டு நீங்கள் வாங்கணும்னா இந்த கட்சி நிர்வாகிகள்லாம் இங்கே கிளைக்கழகம் வச்சுருக்கணும். இந்த கட்சி நிர்வாகிகள்லாம் இங்கே பூத்து கமிட்டி வச்சுருக்கணும்.
வேற ஐயா, இது வரைக்கும் ஓட்டுக்கு எதுனா பைசா வாங்கியிருக்கிறீங்க?
இல்லை, வாங்கவில்லை.
இது வரைக்கும் வாங்கினதே இல்லையா? எவ்வளவு நேர்மையான வாக்காளர் பாருங்க. நேர்மையில் காந்தியவே தூக்கிட்டு காந்தியை விட ஒரு அங்குலம் உயரமாகவே இருக்கிறாரு. நிறைய பேர் நினைக்கிறீங்க ஒரு 300 கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க, 500 கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்கன்னு. ஆனால் இவர் இந்த ஐயா வந்து ஓட்டுக்கு நான் காசே வாங்கினது இல்லைங்கிறாரு. ஜனநாயகத்தையும் அப்போ விற்க மாட்டார்னு அர்த்தம். நேர்மையான ஜனநாயகத்தை எதிர்பார்ப்போம். மீண்டும் வேற ஒரு கருத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீ சொன்ன ஒன்றும் ஒத்துக்க மாட்டேன்.